Sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். செம்மணி மனித புதைகுழியில் இராணுவத்தினரின் சடலங்கள், அக்மீமன தயாரத்ன தேரர் கூறும் விடயம். ஐநா கலந்துரையாடலில் வெளியேறிய சுமந்திரன், நீக்கப்படும் ஆபத்தில் ஸ்ரீதரன். டில்வின் சில்வாவுக்கு தேசிய பட்டியலாசனம். வேக கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளான வாகனம். இயற்கை எரிவாயுவின் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். யாழ் கடற்பகுதியில் இடம்பெற்ற படகு விபத்தில் கடற்றொழிலாளர் உயிரிழப்பு. யாழில் வெடித்த போராட்டம், கல்லுண்டாய் பிரதேசத்தில் கலவரம். செம்மணியில் மண் மாதிரிகளை பகுப்பாய்வு செய்வதற்கு வந்த விசேட குழு. செம்மணியில் இன்று கண்டெடுக்கப்பட்ட சிறுவர்களின் எலும்புக்கூடுகள். மலைக்குள் மாயமான மாணவர்கள் உள்ளிட்ட குழு மலை உச்சியில் நேர்ந்த விபரீதம். நொடிப்பொழுதில் பறிக்கப்பட்ட இருவரின் உயிர். பறிமுதல் செய்யப்பட்ட பல கோடி ரூபாய் பெறுமதியுடைய சொகுசு வாகனங்கள். தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தை மீள தோண்டுவதன் மூலம் இவர்கள் எதிர்பார்ப்பது என்ன? தமிழீழ விடுதலை புலிகளால் கொல்லப்பட்ட இராணுவத்தின் சடலங்கள் கூட அங்கே இருக்கக்கூடும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அக்மீமன தயாரத்ன தேரர் தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் கருத்துரைத்த போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் தற்போது மீண்டும் பேசப்படுகிறது. இந்த விவகாரம் மீள தோண்டப்படுவதன் நோக்கம் என்ன? இந்த நாட்டில் போர் நிலவியது, பயங்கரவாதம் இருந்தது, மக்கள் கொல்லப்பட்டனர், படையினர் கொல்லப்பட்டனர், அழிவுகள் ஏற்பட்டன. கடைசியில் படையினர்தான் போரை முடிவுக்கு கொண்டு வந்து அமைதியை ஏற்படுத்தினர். செம்மணி மனித புதைகுழியில் இருப்பவை யாருடைய சடலங்கள்? பூநகரி மற்றும் ஆனையிறவு மோதலின் போது படையினர் விடுதலை புலிகளால் கொல்லப்பட்டனர். சில உடல்கள் கிடைக்கப்பெற்றன. எனவே செம்மணியில் மீட்கப்பட்ட மனித சிதிலங்கள் இராணுவத்தினுடையது என எம்மால் கூற முடியும். செம்மணி புதைகுழியை எதற்காக மீண்டும் தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள்? இந்த விடயத்தை தோண்ட தோண்ட அது யாசகனின் காயங்கள் போல் மாறிவிடும். எனவே அரசாங்கமும் தமிழ் அரசியல்வாதிகளும் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என அவர் குறிப்பிட்டார். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கைக்கு வந்து திரும்பிய நிலையில் பல விடயங்கள் பேசுபொருளாக மாறியுள்ளன. அதில் செம்மணி விவகாரமாக இருக்கட்டும், காணாமல் போனோர் விவகாரம் என பலதரப்பட்ட விடயங்கள் தற்போது பரவலாக பேசப்படுகின்றன. இது இவ்வாறு இருக்கையில் முன்னதாக பிரித்தானிய தமிழர் பேரவை தமிழரசுக் கட்சியில் அந்த காலப்பகுதியில் இருந்த ஸ்ரீதரன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் போன்றோரை ஈழத்தமிழர் விவகாரம் குறித்து பேசுவதற்கு ஐநாவுக்கு அழைத்தது. இந்நிலையில் அதற்கு சம்பந்தன், சுமந்திரன் போன்றோர் தடை விதித்த நிலையில் கட்சியிலிருந்து ஸ்ரீதரன் வெளியேற்றப்படுவதற்கான சூழல் அதன்போது காணப்பட்டது. அந்த சூழ்நிலையில் தாயகத்தில் இருந்து மக்களால் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களையும் ஐநா கோரிய போது நாங்கள் தமிழ் பிரதிநிதிகளை அங்கு கொண்டு வந்து நிறுத்தினோம் என பிரித்தானிய தமிழர் பேரவையின் மனித உரிமைகள் இணைப்பாளர் சுதா குறிப்பிட்டிருந்தார்.
மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவுக்கு தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்ற உறுப்புரிமை வழங்கப்படவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சமூக ஊடகங்களில் இது தொடர்பிலான பல பதிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. நிதியமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரியாராட்சி அண்மையில் தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தார். தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலூடாக நியமிக்கப்பட்ட ஹர்ஷன தற்போது நிதியமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதனால் ஏற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றிடத்துக்கு டில்வின் நியமிக்கப்படுவார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் தாம் நாடாளுமன்ற உறுப்புரிமை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என டில்வின் சில்வா ஊடகங்களிடம் தெரிவித்தார். திருகோணமலை கொரவப்பத்தானை பிரதான வீதியின் வெல்வேரி பகுதியில் டிமோ பட்டா லொரியொன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த சம்பவம் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. வவுனியாவில் இருந்து மூதூர் நோக்கி பயணித்த பட்டாரக வாகனமே இவ்வாறு விபத்துக்குள்ளானது. பாதியை விட்டு விலகி லொரி மின்கம்பத்துடன் மோதியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அதன்படி இன்றைய தினம் உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை 3.73 அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. அத்துடன் சர்வதேச ரீதியில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 65.52 அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. மேலும் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 67.77 அமெரிக்க டாலராக பதிவாகியுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு நாகர்கோயில் கடற்பகுதியில் இடம்பெற்ற படகு விபத்தில் காயமுற்றவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் கடற்றொழிலாளர் இன்று அதிகாலை நாகர்கோயில் கடற்பகுதியில் படகுகளை கழுவிக்கொண்டிருந்த போது அலையின் சீற்றத்தில் சிக்குண்ட படகு அவர் மேல் கவிழ்ந்து விழுந்துள்ளது. இந்த நிலையில் பலத்த காயமடைந்த கடற்றொழிலாளர் பருத்தித்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாநகர சபையின் கழிவகற்றும் வாகனங்களை மறித்து கல்லுண்டாய் பகுதி மக்களும் மானிப்பாய் பிரதேச சபையின் உறுப்பினர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாண மாநகர சபையினர் தமது எல்லைக்குள் சேகரிக்கும் மருத்துவ கழிவுகள், மலக்கழிவுகள், பிளாஸ்டிக் கழிவுகள், விலங்கு கழிவுகள் உட்பட பல கழிவுகளை மானிப்பாய் பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட மானிப்பாய் பிரதேச சபையின் கல்லுண்டாய் பகுதியில் உள்ள பகுதியில் கொட்டுவதால் அதை நிறுத்தும்படி கோரிய இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன் பொழுது இன்றைய தினம் மாநகர சபை கழிவுகளை ஏற்றி வந்த உளவு இயந்திரங்கள் வழிமறிக்கப்பட்டுள்ளன.
மலக்கழிவை ஏற்றி வந்த மாநகர சபையின் வாகனம் ஒன்று உடனடியாக திரும்பிச் சென்றது. வழமையாக குறித்த பகுதிக்குள் கொட்டப்படும் கழிவுக்கு தீ வைக்கப்படுகிறது. இது குறித்து பல தடவைகள் செய்திகள் வெளியாகின. இந்நிலையில் நேற்றைய தினமும் தீ மூட்டிய நிலையில் அந்த தீ இன்று வரை எரிந்து கொண்டிருப்பதோடு வீதியினால் போக்குவரத்தில் ஈடுபடும் பயணிகளுக்கும் அண்டிய சூழலில் வாழும் மக்களுக்கும் அது பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. கல்லுண்டாய் பகுதியில் குப்பைகளை கொட்டுவதால் அயலில் வசிக்கும் மக்கள் சுகாதார பிரச்சினைகள் உள்ளிட்ட பல்வேறு இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வருவதோடு நிலத்தடி நீர் மாசடைவதால் அயல் கிராம நன்னீர் நிலைகளும் பாதிக்கப்பட்டு வருவதால் குப்பைகளை கொட்ட வேண்டாம் என பல வருட காலமாக அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். அத்துடன் பல்வேறு சந்தர்ப்பங்களிலும் போராட்டங்களிலும் ஈடுபட்ட போதிலும் அரசியல்வாதிகளும் அதிகாரிகளின் வாக்குறுதிகளை நம்பி போராட்டங்களை தற்காலிகமாக இடைநிறுத்தி வந்தனர். ஆனால் மக்களின் எதிர்ப்புகளையும் மீறி தொடர்ந்து மாநகர சபை கல்லுண்டாய் பகுதியில் குப்பைகளை கொட்டி வருகிறது. குறித்த பகுதிக்கு நேற்று இரவு நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் வருகை தந்து பிரச்சனையை ஆராய்ந்ததாகவும் இதுவரை மானிப்பாய் பிரதேச சபையின் தவிசாளர் களத்துக்கு வருகை தரவில்லை என்றும் மக்கள் கூறுகின்றனர். இன்றைய எதிர்ப்பு நடவடிக்கையின் போது யாழ்ப்பாண மாநகர சபையின் உறுப்பினர் மயூரனுக்கும் கல்லுண்டாய் பகுதி மக்கள் மானிப்பாய் பிரதேச சபையின் உறுப்பினர்களான உஷாந்தன், வாசன் ஆகியோருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. களத்துக்கு வருகை தந்த யாழ்ப்பாண உதவி போலீஸ் அத்தியட்சகர் மற்றும் மானிப்பாய் போலீசார் ஆகியோர் நிலைமைகளை சீருக்கு கொண்டுவர முயற்சித்தும் அது பலனளிக்கவில்லை. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மண் மாதிரி பரிசோதனைகளை மேற்கொள்வதற்கு பிரத்யேக குழு ஒன்று இன்று யாழ்ப்பாணம் செம்மணிக்கு வந்துள்ளது. மனித புதைகுழி அமைந்திருக்கும் இடத்தில் மண் மாதிரிகளை பரிசோதனை செய்வதற்காக சட்ட மருத்துவ அதிகாரிகளால் விண்ணப்பம் நீதிமன்றத்துக்கு செய்யப்பட்டது. இந்த விண்ணப்பத்துக்கு நீதிமன்றம் முறையான அனுமதிகளை வழங்கியதைத் தொடர்ந்து மண் மாதிரிகளை பரிசோதனை செய்வதற்காக கொழும்பிலிருந்து குறித்த குழு வருகை தந்து பரிசோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளது. இதைவிட யாழ்ப்பாண பல்கலைக்கழக ரசாயனவியல் பீட பேராசிரியர்களும் கார்பன் பரிசோதனைகளை மேற்கொள்கின்றனர். அத்துடன் செய்மதி படங்கள் மூலமும் ட்ரோன் மூலமும் மேற்கொண்ட ஆய்விலும் தற்போது அகழ்வு பணிகள் இடம்பெறும் பகுதிக்கு அருகாகவும் புதைக்குழிகள் இருக்கலாம் என அகழ்வு பணிகளை முன்னெடுத்து வரும் பேராசிரியர் ராஜ் சோமதேவா சந்தேகம் வெளியிட்டுள்ளார். இந்த விடயம் நீதிமன்றத்துக்கு அறிக்கையிடப்பட்டது. இந்த நிலையில் அந்த பகுதிகள் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய துப்புரவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதனால் அகழ்வு பணிகள் விரிவாக வாய்ப்புள்ளதாகவும் கருதப்படுகின்றது. இதுவரை காலம் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து வேறு பொருட்கள் எவையும் மீட்கப்படாத நிலையில் இன்றைய தினம் பையொன்றும் துணியொன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் நான்காம் நாள் பணிகள் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட மே மாதம் முதல் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை வரை 33 மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் 22 எலும்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் பல குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அதில் ஒரு சிறு குழந்தையின் எலும்புக்கூடு, நீல நிற பை மற்றும் சில உடை துணிகள் உடன் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
கண்டி ரட்டிமுல்ல பகுதியில் 12 முதல் 24 வயதுக்குட்பட்ட மாணவர்கள் உள்ளிட்ட 8 பேர் கொண்ட குழு நேற்று மாலை கந்தானை மலையுச்சியை பார்வையிட ஒன்று கூடியது. பின்னர் மூடுபனி மற்றும் மழை காரணமாக அவர்களால் திரும்பி வருவதற்கு பாதையை கண்டறிய முடியாமல் வழி தவறினர். இதை பற்றி பெற்றோருக்கு அறிவித்த பின்னர் இராணுவமும் போலீசாரும் இணைந்து தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டு மாணவர்கள் உட்பட்ட குழுவினரை கண்டறிந்துள்ளனர். மீட்கப்பட்ட குழுவினர் பேராதனை வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டதோடு இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நுரைச்சோலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாலாவி கற்பிட்டி வீதியில் தழுவ 6வது மைல்கல் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்தனர். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தனியார் பேருந்தொன்று வீதியின் ஓரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த போது பேருந்தில் இருந்த இருவர் பேருந்திலிருந்து இறங்கி பேருந்தின் பின்னால் காத்திருந்த நிலையில் பாலாவி திசையிலிருந்து கற்பிட்டி திசை நோக்கி சென்ற லொரியொன்று இருவர் மீதும் பேருந்து மீதும் மோதியது. விபத்தில் காயமடைந்த இருவரும் புத்தளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளனர். களுத்துறை மண்டாரகம பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து சுமார் 3 கோடி ரூபாய் பெறுமதியுடைய 2 சொகுசு வாகனங்களை பாணந்துறை வலான மோசடி தடுப்பு பிரிவினர் கைப்பற்றியுள்ளனர். கைப்பற்றப்பட்டுள்ள வாகனங்களில் மிட்சுபி மொன்ட்ரசோ ஜீப் ரக வாகனம் ஒன்றும் சொகுசு கெரவன் வேன் ஒன்றும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வாகனம் தொடர்பான ஆவணங்கள் எதுவும் இல்லாத நிலையில் அவை கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.